Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் நம்ம நிறைய நியூ அரைவல்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த செயின், இதில் வந்து ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வந்திருக்கு, ஓகேவா? நார்மல் வந்து பாக்ஸ் செயின், நார்மல் மைக்ரோ பிளேட்டெல்லாம் நம்ம பார்ப்போம். இதில் வந்து குட்டியாக ஒரு முகப்பு வச்சு செயின் ப்ளஸ் ட அந்த முகப்பு எல்லாமே ஃபார்மிங்கில் வந்திருக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா six ninety nine rupees plus shipping, அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஃபார்மிங் முகப்பு செயின், ஓகேவா? தாலி கோர்க்கிற பேட்டர்னில் வரும். Six ninety nine rupees plus shipping. So உங்களுக்கு வேணும் அப்படின்னா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதே நம்பர் தான். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஜஸ்ட் அவைலபிலிட்டி கேளுங்க, கேட்டுட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அகைன் ஒரு ஃபார்மிங் டாலர் செயின்னா thousand four ninety nine rupees plus shipping cost. ஒரு ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான பெரிய லோட்டஸ் டாலரு. அதுக்கு செயின் பார்த்தீங்க அப்படின்னா சேம் ஃபார்மிங்லேயே உங்களுக்கு வந்து இந்த டபுள் சைடு லீஃப் மாதிரி போட்டுக்கலாம், அந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா thousand four ninety nine rupees plus shipping. எட்டு புடி chain, twenty four inches chain இதில் நம்ம அட்டாச் பண்ணியிருப்போம். ஸ்டோன் வந்து ரூபியும் க்ரீனும் கலந்த மாதிரி இருக்கும். லென்த்து பார்த்துக்கோங்க, twenty four inches, thousand four ninety nine rupees plus shipping. New model இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாகவே நியூ அரைவல்ஸ் நிறைய இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். அதில் லீஃப்மே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ட்ராப்ஸு, இந்த ட்ராப்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கில் கொடுத்துருக்காங்க. So thousand four ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டூ தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ஹாரம் அகைன் ஸ்டாக் வந்திருக்கு. ஆல்வேஸ் ட்ரெண்டிங்கில் இருக்க கலெக்ஷன் இது. ஒரு சூப்பரான ஹாரம் இது. ப்ரெஸ் டைப்பில் வரும் இயரிங்கு. ஸோ ரெடி ஸ்டாக்கில் இது அவைலபிள் இருக்குது. மறுபடியும் ஸ்டாக் வந்திருக்கு, ஓகேவா? ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ஃபார்மிங்கில் வரும், கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும். ப்ரெஸ் டைப்பில் இயரிங் வருது. Two thousand two fifty rupees plus shipping cost இதோட ரேட்டு. ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா plus shipping. Full length long ஹாரம் இது. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் ட்ரெண்டிங்கில் இருக்க கலெக்ஷன் இது. Two thousand two fifty rupees plus shipping cost வரும், ஓகேவா? ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஹாரம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் அகைன் ஸ்டாக் வந்திருக்கு. உடனே வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மிங்கில் நெக்லஸ் மட்டும். நெக்லஸில் இந்த மாதிரி மாங்காய் டிசைன் போட்டதில் நெக்லஸ் மட்டும் ப்ளஸ் இயரிங்கோட உங்களுக்கு வருது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ பிளைன் மாடல் எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தோம். இது மாங்காய் மாடல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். Nine fifty rupees plus shipping cost வருது. ஃபார்மிங்கில் காம்போ செட்டில் உங்களுக்கு வந்து இந்த நெக்லஸும் இந்த இயரிங்கும் வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல் காம்போவாக உங்களுக்கு வரும். தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிக்கு வரும். அதில் இந்த நெக்லஸும் இந்த இயரிங் மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் தனியாக. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வருது. உடனே வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ், பார்க்க அப்படியே கோல்டு லுக்கில் உங்களுக்கு இருக்கும், ஓகேவா? ஒரிஜினலாக இதில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி அப்படியே இருக்கும். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மிங்கில் ஒரு single hook dollar chain, peacock டிசைனில் ஒரு சூப்பரான ரவுண்ட் ஷேப் டாலரு. அதுக்கு வந்து இந்த மாதிரி லீஃப் டிசைன் எஸ் பேட்டர்னில் வந்து ஒரு சூப்பரான செயின் கொடுத்துருப்போம். சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு இந்த டிசைன் ஃபஸ்ட்டு இந்த டைம் தான் நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு, ஃபார்மிங்கில் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி மைக்ரோ பிளேட்டடில் பார்த்துருப்போம். இப்போ ஃபார்மிங்லேயுமே இந்த கலெக்ஷன் வந்திருக்கு. ஆயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஓகேவா? சூப்பராக இருக்கும். ஃபார்மிங் செயின் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்க்க அப்படியே கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும். ஓகேவா? ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து பார்க்க அப்படியே கோல்டு லுக்லேயே இருக்கும் உங்களுக்கு. ஸோ பீகாக்லேயே இந்த மூணு கலர் இருக்குது. க்ரீன் வித் ரெட்டு, இது வந்து ruby white, multi colour. So ஆயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரும். நான் லென்த் இந்த வீடியோவில் கூட வச்சு காட்டுறேன் பாருங்கள். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வருது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தொள்ளாய் ஆயிரத்தி ஐம்பது ரூபா plus shipping cost. So next பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மிங்கில் இந்த மாதிரி காயின் காம்போ செட்டு மாங்காய் மாடலில் வந்திருக்குது. இது வந்து two thousand two hundred rupees வரும். ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும் கண்டிப்பாக. போன தடவை இந்த இடம் ஃபுல்லாக ப்ளைனாக வந்துச்சு. இந்த தடவை அதில் ட்ராப்ஸ் கொடுத்து பண்ணியிருப்பாங்க. ஸோ நிறைய பேர் போன தடவை இது டெம்பராக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நல்லாவே லூஸ் பண்ணி உங்களுக்கு வந்திருக்கு. ஓகேவா? இதில் வைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two thousand two hundred rupees plus shipping வருது. சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி அப்படியே இருக்குது பாருங்கள். Two thousand two hundred rupees plus shipping. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். இது ஒரு ஃபினிஷிங் எல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும். ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two thousand two hundred rupees plus shipping. So next வந்து ஃபார்மிங்கில் ஒரு முகப்பு செயின் அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. Six ninety nine rupees plus shipping வரும். ஸோ தாலிக்கு இருக்கிற பேட்டர்னில் உங்களுக்கு வளையம் வந்துடும். ஸோ ரெடி ஸ்டாக்கில் இது அவைலபிள் இருக்குது. லக்ஷ்மி அம்மன் வச்சு மேலே ரெண்டு பால்ஸ் வச்சுது. Six ninety nine rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பரான ஃபார்மிங் பேட்டர்ன் செயின் இது. முகப்பு வச்சு ஒரு சூ சூப்பரான செயினாக வந்திருக்கு. ஸோ முகப்பு பார்த்துக்கோங்க. Six ninety nine rupees plus shipping cost. So next பார்த்தீங்கன்னா அகைன் ஒரு ஃபார்மிங் முகப்பு செயினா இதில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன், த்ரீ லக்ஷ்மி அம்மன் இருக்க மாதிரியான செயின். இது மைக்ரோவில் நம்ம பார்த்துருப்போம் ஆல்ரெடி. அது எல்லாமே இப்போ ஃபார்மிங்கில் வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இதோட ரேட் உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். Seven ninety nine rupees plus shipping வருது. தாலி கோர்க்கிற பேட்டர்லேயும் வந்துருது. கீழே வளையும் வந்துடும். ஸோ நீங்கள் தாலி கோர்க்குனா தாலி கோர்த்து போட்டுக்கலாம். Seven ninety nine rupees plus shipping. எட்டு புடி chain twenty four inches chain இது ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Seven ninety nine rupees plus shipping cost. So next வந்து ஒரு சூப்பரான combo set thousand nine fifty rupees வரும் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ ஃப்ளவர் டிசைனில் ஒரு சூப்பரான லாங் ஹாரம், அதுக்கு மேட்சிங்காக ஒரு நெக்லஸ், ஒரு இயரிங், அது எல்லாமே வந்துடும். சூப்பராக இருக்கும். ஸோ ஃபுல் காம்போ செட் இது thousand nine fifty rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. நியூ மாடல் ஸ்டாக் வந்திருக்கு. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இந்த ஃபுல் செட்டோட ரேட்டு. சூப்பரான ஒரு இயரிங் வருது. இயரிங்க்கு மேட்சிங்காக ஒரு நெக்லஸ் ப்ளஸ் ஹாரம் அந்த மாதிரி வரும்.
ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. Thousand nine fifty rupees plus shipping cost. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். ஜிபே, ஃபோன்பே இல்லைனா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிம்பிளான ஒரு நெக்லஸ் செட் இது. மிடில் வரைக்கும் வரும் உங்களுக்கு. சிம்பிளாக ஒரு நெக்லஸ் வரும். அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்கும் கொடுத்துருவாங்க. Four ninety nine rupees plus shipping cost வரும். பார்க்க அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Four ninety nine rupees plus shipping. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான நெக்லஸ் செட் இது. Thousand nine fifty rupees plus shipping. Combo set ஃபார்மிங்கில் சூப்பரான காம்போ இது. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட்டில் வருது. Thousand nine fifty rupees plus shipping cost வருது. கீழே ட்ராப்ஸ் வச்சு மேலே வந்து உங்களுக்கு நெக்லஸ் பேட்டர்னில் வரும். Thousand nine fifty rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான மாடல் இது. நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. Thousand nine fifty rupees plus shipping. சூப்பரான காம்போ செட் இது. ஸோ உடனே வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்கில் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ஒயிட்டில் நெக்லஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நெக்லஸ் நம்மக்கிட்ட ஒயிட் கலர்லேயும் ஸ்டாக் வந்துருச்சு. Six ninety nine rupees plus shipping. இதில் வந்து முகப்பு chain, bracelet, dollar chain, short chain எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு நெக்லஸும் ஃபுல் ஒயிட்டில் இருக்குது. ஓகேவா? Six ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா plus shipping cost. So next வந்து ஒரு ஃபார்மிங் காம்போ செட் இது. நியூ மாடல் ஸ்டாக் வந்திருக்கு. Thousand eight fifty rupees plus shipping cost. Short long with. So இந்த காம்போவோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. ஒரு ஃபுல் லாங் செட் வரும். அதுக்கு மேட்சிங்காக ஒரு நெக்லஸ் வருது, ஒரு இயரிங் வருது. ஸோ நல்ல ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் இது. ஃபார்மிங்கில் வருது, ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வருது. ஸோ இயரிங் கலெக்ஷன் இப்படி இருக்குது. Thousand eight fifty rupees plus shipping. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ புதுசாக ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thousand eight fifty rupees plus shipping இந்த ஃபுல் காம்போ செட்டோட ரேட். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஃபார்மிங் நெக்லஸ் இது. எழுநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் இது. ரூபி ஒயிட் கலர், இன்னொரு ஒரு கலர் இருக்குது. ரெண்டு கலரில் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ ரேட் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சிம்பிளான ஒரு நெக்லஸ் இது. Seven fifty rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரூ டைப்பில் வருது. இயரிங் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வரும். ஓகேவா? ஸோ நிறைய பட்ஜெட் காம்போ collections கூட நம்மளோட இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுவோம், செக் பண்ணுங்கள். ஸோ செக் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அதிலே ஃபுல் ஒயிட் காம்பினேஷன். அந்த ஐஸ் கிட்ட மட்டும் உங்களுக்கு ரெட் கலரில் வரும். ஓகேவா? ஸோ ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்மளோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நிறைய கலெக்ஷன் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.